வணக்கம், இது swissnews7 செய்திகள். சலூன்கள், சிற்றுண்டிச் சாலைகளில் பண பயன்பாட்டுக்கு தடை. சலூன்கள், சிற்றுண்டிச் சாலைகள், கபாப் கடைகள் போன்றவற்றில் விரைவில் பண பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பணத்தை மோசடி செய்யும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் அதிகரித்து வருகின்றன. பண மோசடி அறிக்கையிடல் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனை அறிக்கைகளின் எண்ணிக்கை 27.5% அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சினை பெர்னில் உள்ள மத்திய அரசாங்கத்திற்கு கவலை அளிக்கும் ஒன்றாக மாறியுள்ளது. இந்த நிலையில் மைய வலதுசாரி தேசிய கவுன்சிலர் மார்டின் கேண்டினாஸ் பெரடல் கவுன்சில் எவ்வாறு இந்த நடவடிக்கை முற்றுப்புள்ளி வைக்கலாம் என ஆலோசனையை முன்வைத்துள்ளார். மாஃபியா கட்டமைப்புகள் நெய்ம் சலூன், பீட்சா டெலிவரி சேவைகள், ஷிஷா பார்கள், முடித்திருந்தும் கடைகள் மற்றும் பபிள் டீ கடைகள் போன்ற நிறுவனங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை மோசடி செய்கின்றன. அத்தகைய வணிகங்களில் தற்காலிகமாக பண பயன்பாட்டை தடை செய்வது இதற்கான தீர்வாக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த யோசனையை சுவிஸ் அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது.